சிறப்புகள் நிறைந்த சபரிமலை. கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பனின் சரணகோஷம் பல இடங்களிலும் ஒலிக்கத் தொடங்கிவிடும். அந்த ஐயப்பனின் புகலிடமான சபரிமலை பல சிறப்புகளை கொண்டதாக விளங்குகிறது. அதில் சில உங்களுக்காக. சபரிமலை ஐயப்பன் ஆட்சி செய்யும் சபரிமலையோடு சேர்த்து அதை சுற்றிலும் பதினெட்டு மலைகள் இருக்கின்றன. அவற்றில் சபரிமலை பீடம்தான் உயர்ந்தது. ராமாயணத்துடனும் தொடர்புடைய மலை இது. இந்த பகுதியில் வாழ்ந்த சபரி என்ற மூதாட்டி ராமபிரானின் தீவிர பக்தை. அந்த மூதாட்டி ராமரின் தரிசனம் கிடைக்க வேண்டி நாளும் இறைவனை தொழுது வந்தார். ராமபிரான் நிச்சயமாக தன்னை சந்திக்க வருவார் என்று அவர் நம்பினார். அப்படி வரும் நேரத்தில் அவருக்கு கொடுப்பதற்காக வனத்திலிருந்து கிடைக்கும் பழங்களில் சிறந்தவற்றை பத்திரப்படுத்தி வைத்திருந்தார். மேலும் அந்த பழம் இனிப்பாக இருக்கிறதா என்பதை கடித்து ருசி பார்த்து வைப்பார். இந்த நிலையில் சீதையை தேடி செல்லும் வழியில் ராமனும் லக்ஷ்மணனும் சபரியை சந்தித்தனர். அவர்களுக்கு தான் சேகரித்து வைத்திருந்த பழங்களை கொடுத்தார். எச்சில் கனியாக இருந்தாலும் தன் மீதுள்ள பக்தியால் அந்த மூதாட்டி அவ்வாறு செய்தது ராமரை நெகிழ செய்தது. ராமரின் தரிசனத்திற்கு பிறகே அந்த மூதாட்டிக்கு முக்தி கிடைத்தது. அந்த மூதாட்டியின் பெயரால் வழங்கப்படும் மலையே சபரிமலை. இதில்தான் தற்போது சுவாமி ஐயப்பன் அருளாட்சி செய்து வருகிறார். ஐயப்பனாக அவதரித்த சாஸ்தா. இந்த அகிலத்தை காக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அன்னை லலிதா திரிபுர சுந்தரி இருக்கிறார். இவரை பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் தவம் இருந்து வழிபட்டனர். அவர்கள் முன் தோன்றிய அம்பாளிடம் விஸ்வரூப தரிசனம் காட்டியருள வேண்டும் என்று மும்மூர்த்திகளும் வேண்டினார். அதன்படியே அவர்களுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை அம்பாள் காட்டினார். அப்போது அந்த தேவியின் இதயத்தில் ஒரு லட்சம் இதழ்கள் கொண்ட தாமரை பூவில் ஒரு சக்தி இருப்பதை மும்மூர்த்திகளும் கண்டனர். அந்த சக்தியே மகா சாஸ்தா. அந்த சக்தி தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று ஒரு சமயத்தில் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் மனதிற்குள் நினைத்தனர். அவர்கள் நினைத்தது நிறைவேற அம்பிகை ஆசி கூறினார். அதன்படியே சிவனுக்கும் மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவுக்கும் ஹரிஹர அம்சமாக ஐயப்பன் என்ற பெயரில் அவதரித்தார் சாஸ்தா. பம்பை புராண காலம் தொட்டு சபரிமலையின் அடிவாரத்தில் உள்ள பம்பை நதிக்கரையில் முனிவர்கள் பலர் குடில் அமைத்து வாழ்ந்து வந்தனர். மேலும் அவர்கள் பம்பையில் யாகம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அந்த தலம் யாக பூமி என்றும் அழைக்கப்படுகிறது. இன்றும் கூட இங்கு யாக பூஜை நடைபெறுவதை காணலாம். அப்படிப்பட்ட பம்பை நதி ஒரு பெண்ணாக இருந்தவள். ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி பல வனங்களில் சுற்றித் திரிந்தனர். அப்போது மதங்க முனிவர் வாழ்ந்த ஆசிரமத்திற்கு வந்தனர். அந்த குடிலில் நீலி என்ற பெண்ணும் இருந்தாள். அவள் முனிவருக்கு பணிவிடை செய்து வருபவள். தாழ்த்தப்பட்ட பெண்ணான தனக்கு இறைவனின் தரிசனம் கிடைக்குமா என்று ஏங்கி தவித்த அந்த பெண்ணை தன் அருகே அழைத்து ஆசீர்வதித்தார். அதோடு பிறப்பால் எவரும் உயர்ந்தவரும் தாழ்ந்தவரும் இல்லை. வாழும் வாழ்க்கையில்தான் அவர்கள் உயர்வும் தாழ்வும் இருக்கிறது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் இத்தனை காலம் சேவையில் கழித்த உன்னை போற்றி புகழும் நிலை உனக்கு ஏற்படட்டும் என்று வாழ்த்தினார். அந்த பெண்ணே அழகான அருவியாக மாறி புனித நதியாக பாய்ந்தாள். அதுவே தற்போதைய பம்பை நதி. இதனை தட்சிண கங்கை என்றும் அழைப்பார்கள். சபரிமலை மகர விளக்கு பூஜைக்கு முன்பு பம்பை நதிக்கரையில் விளக்கு உற்சவம் நடைபெறும். இதற்கு பம்பா உற்சவம் என்று பெயர்.
சாஸ்தாவின் புகழ் பாடும் சபரிமலை கேரள மாநிலம் பந்தளம் திட்டை மாவட்டம் பந்தளம் திட்டையிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது சபரிமலை திருக்கோவில். தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்றதும் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தருவதுமான ஆலயம்தான் இந்த சபரிமலை ஐயப்பன் ஆலயம். கடல் மட்டத்திலிருந்து சபரிமலையின் உயரம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு மீட்டர் ஆகும். இந்த ஆலயத்தை சுற்றிலும் மாளிகைப்புறத்தம்மன், கன்னிமூல கணபதி, வாவசுவாமி, கடுத்த சுவாமி ஆகிய துணை தெய்வங்களும் உண்டு. மொத்தமாக சுமார் அறுபத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. மகிஷி என்ற பெயர் கொண்ட அசுரபலமிக்க அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை என போற்றப்படுகிறது. பதினெட்டு மலைகளுக்கு இடையே சுவாமி ஐயப்பனின் கோவில் இருக்கிறது. இந்த கோவில் ஒரு மலையின் உச்சியில் உள்ளது. மேலும் சராசரியான கடல் நீர் மட்டத்துடன் ஒப்பிடும்போது தொள்ளாயிரத்தி பதினான்கு மீட்டர் உயரத்தில் காணப்படுகிறது. மேலும் மலைகள் மற்றும் காடுகளால் சூழ்ந்துள்ளது. சபரிமலையை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு மலையிலும் கோயில்கள் காணப்படுகின்றன. நிலக்கல், காளகட்டி மற்றும் கரிமலை போன்ற இடங்களில் இன்றும் நாம் நடைமுறை சார்ந்த மற்றும் பொலிவான தோற்றம் கொண்ட கோவில்களை காணலாம். இதர மலைகளில் பழங்காலத்து கோவில்கள் எஞ்சிய பாகங்களை காணலாம். ஆண்டுதோறும் சுமார் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது மில்லியன் பக்தர்கள் சபரிமலை புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் அதிக அளவில் புனித பயணம் மேற்கொள்ளப்படும் புனித தலம் சபரிமலையே ஆகும். சபரிமலை புனித பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பக்தனும் ஆலயத்தின் முகப்பில் உள்ள தத்துவமசி என்ற ஒற்றை மந்திரத்தை உணர்ந்து இறைவனான சுவாமி ஐயப்பனின் திருவடிகளை அடைய வேண்டும். அதுதான் இந்த ஆலயத்தின் அடிப்படையும் கூட. இருந்தாலும் பத்து முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் சமூக ரீதியாக இப்பயணத்தை மேற்கொள்வதில்லை. மேலும் கோவிலுக்குள் செல்வதற்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை. இதற்கான முக்கிய காரணம் சுவாமி ஐயப்பன் ஒரு பிரம்மச்சாரி என்ற ஐதீகமே. கோவில் பிரசாதங்கள். சபரிமலை கோயிலில் அரவணை மற்றும் அப்பம் பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. இவை அரிசி, நெய், சர்க்கரை போன்ற பொருட்களால் உருவாக்கப்படுகின்றன. சபரிமலையில் இந்த பிரசாதத்தை செய்வதற்கான அரிசி செட்டிங் குளங்கரை தேவி கோவிலிலிருந்து பெறப்படுகிறது. திருவாங்கூர் தேவசம் போர்டின் கீழ் உள்ள கோவில்களில் இக்கோவில் இரண்டாவது மிகப்பெரிய கோவிலாகும். இக்கோவில் மாவேலிக்கரா என்ற இடத்தில் உள்ளது. நெய் அபிஷேகம். ஐயப்பன் கோவிலில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முதன்மையான சடங்கானது பக்தர்கள் அவர்களுடைய தலையில் சுமந்து வரும் பள்ளிக்கட்டு அல்லது இருமுடியில் கைகளால் தைக்கப்பெற்ற பருத்தி துணியில் இறைவனுக்கு படைப்பதற்கான பொருட்களை வைப்பதற்கு இரு அறைகள் கொண்ட பை காணப்படும் புனிதமான நெய்யை கொண்டு சுவாமி ஐயப்பனின் மூல விக்கிரகத்தின் மீது ஊற்றப்படும் நெய் அபிஷேகம் ஆகும். ஜீவாத்மா மற்றும் பரமாத்மாவின் புனித சேர்க்கையை குறித்த தத்துவமாக இது கருதப்படுகிறது. முதல் முறையாக பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் கன்னிசாமிகள் குங்குமப்பூ நிறம் கொண்ட இருமுடியை சுமந்து வர வேண்டும். இதர புனித பயணம் மேற்கொள்வோர் கருப்பு அல்லது நீல வண்ணத்திலான இருமுடிகளை பயன்படுத்துவர். பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம். உலகியல் மயக்கங்களை கடந்து கடவுளிடம் சரணடைந்தால் மட்டுமே மெய்ஞானம் அடைய முடியும். பொன்னால் பதியப்பட்ட சத்தியம் நிறைந்த பதினெட்டு படிகளை கடந்து சென்று ஐயப்பனை தரிசித்தால் மெய்ஞானம் நமக்கு கிட்டும். பதினெட்டு படிகளும் காரணமும் தத்துவமும் உண்டு. காமம் பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுகிறது.
குரோதம், கோபம் குடியை கெடுத்து கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் அழித்துவிடும். லோபம், பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம், ஆண்டவனை அடைய முடியாது. மதம், யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த யானையை அப்போது யாராவது விரும்புவார்களா? அதுபோல் வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான். மாத்சரியம், மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். டம்பம், அசுரகுணமானது நமக்குள் இருக்கக்கூடாது. அகந்தை, தானென்ற அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேற முடியாது. அகந்தை என்பது முடிவில்லா ஒரு சோக சுமை. சாத்வீகம், விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். ராஜசம், அகங்காரத்தோடு கர்மம் செய்தல் கூடாது. தாமசம், அற்ப புத்தியை பற்றி நிற்பது. மதிமயக்கத்தால் வினை செய்வது. ஞானம், எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறியும் பேரறிவு. அஞ்ஞானம், உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள். கண், ஆண்டவனை தரிசித்து ஆனந்தம் அடைய வேண்டும். காது, ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும். மூக்கு, ஆண்டவனின் சன்னதியிலிருந்து வரும் நறுமணத்தை நுகர வேண்டும். நாக்கு, புலால் உணவை தவிர்க்க வேண்டும். வாய், கடும் சொற்கள் பேசக்கூடாது. மெய், இரு கரங்களால் இறைவனை கைகூப்பி தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த பதினெட்டு வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கைப்படியில் ஏறி சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இதையே சபரிமலை தர்மசாஸ்தாவின் பதினெட்டு படிகளும் உணர்த்துகின்றன. ஐயப்பனை தாலாட்டும் தமிழரின் பாடல். இந்தியாவின் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் கேரளாவின் சபரிமலை ஐயப்பன் கோயில் முக்கியமான ஒன்று. கார்த்திகை மாதம் மாலையிட்டு தை ஒன்றாம் தேதி பொன்னம்பலமேட்டில் தெரியும் மகர ஜோதியை தரிசிப்பதற்காக செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம். இந்தியா முழுவதும் இருந்து ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து இருமுடி கட்டி வரும் பக்தர்கள் ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சபரிமலை ஐயப்பன் என்றதும் அங்கு தினமும் கோவில் நடை சாத்தப்பட்டதும் ஒலிக்க விடப்படும் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் என்ற பாடல் நினைவுக்கு வராமல் இருக்காது. இது ஐயப்பனுக்கான தாலாட்டு பாடலாகும். இந்த பாடலை எழுதியவர் ஒரு தமிழர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் தென்பகுதியில் உள்ள திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி என்ற பூர்வீகமாக கொண்ட கம்மங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் என்பவர் ஆவார்.
பூரை.
முன்பொரு காலத்தில் வசதி வாய்ப்பில்லாத குடும்பமாக இருந்தாலும் தன் வீட்டின் வழியாக செல்பவர்களை பசியாற்றி அனுப்பும் குடும்பமாக கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயரின் பரம்பரை இருந்துள்ளது. பந்தளத்து ராஜாவின் மகனாக வளர்ந்த மணிகண்ட சுவாமியான ஐயப்பன் தாயின் தலைவிழி போக்க புலிப்பால் தேடி வனத்திற்குள் புகுந்தார். அப்போது அவர் இந்த வழியாக வந்ததாகவும் பசி மற்றும் களைப்புடன் இருந்த மணிகண்ட சுவாமிக்கு அந்த வீட்டினர் கம்பு தானியம் கொடுத்து கூழ் செய்து அளித்ததாகவும் ஐயப்ப புராணம் கூறுகிறது.
கம்பு கூழை வழங்கியதால் இந்த குடும்பத்திற்கு கம்பங்குடி என்ற பெயர் அமைந்ததாம். இந்த பரம்பரையில் வந்த கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் காலங்காலமாக ஐயப்பனை வழிபடும் குடும்பத்தில் வந்தவர். அவர் ஒரு முறை ஐயப்பனை தரிசித்துக் கொண்டிருந்த வேளையில் ஹரிவராசனம் பாடலை எழுதியிருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாஸ்தா ஸ்துதி கம்பம் என்ற நூலை எழுதி பிரசுரித்தார். இந்த நூலில் ஐயப்பனை பற்றிய ஏராளமான கீர்த்தனைகள் உள்ளன. அதில் முக்கியமானதாக இந்த ஹரிவராசனம் கீர்த்தனை போற்றப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. அதன் பின்னர் தேவப்பிரசனம் பார்க்கப்பட்டு அடுத்த ஆண்டே கோவில் துரிதமாக புனரமைக்கப்பட்டது. அப்போது ஹரிவராசனம் பாடலை ஐயப்பனுக்கு அர்த்தஜாம பூஜை முடிந்து நடை சாத்தும் போது பாடும் பாடலாக இருக்கட்டும் என்று மாற்றியிருக்கிறார்கள். அதற்கு முன்பு வரை புல்லாங்குழல் இசைத்து நடை சாத்துவதுதான் வழக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பாடலை உருவாக்கம் பெற்று அது சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை சாத்தப்படும் போது பாடப்படும் பாடலாக இருந்தாலும் கூட அந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பரவும் வகையில் அதற்கு உயிர் கொடுத்தவர் பின்னணி பாடகரான கே ஜே ஜேசுதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ், மலையாளம் மொழிகளில் வெளிவந்த சுவாமி ஐயப்பன் என்ற திரைப்படத்தில்தான் முதல் முறையாக இந்த பாடலை பாடினார் K J Yesudas. Devaraj master இசையமைப்பாளரின் இசையில் மனதை உருக்கிய பாடலாக இது தயாரானது.
என்ற.
இன்றும் இந்த பாடலை கேட்பவர்கள் ஒரு அமைதி நிலைக்கு செல்வதை உணர முடியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பாடல் உருவாக்கப்பட்டு நூற்றாண்டை எட்டியது. அப்போது கொரோனா பரவல் அதிகமாக இருந்த காரணத்தால் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கட்டுப்பாடுகளும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதனால் இந்த நூற்றாண்டு நிகழ்வை கொண்டாட முடியாமல் போய்விட்டது.